பின்வரும் இணை அளவுகளில் ஒரே பரிமாணங்களை பெற்றிருக்காத அளவீடுகள் எவை? ஒரே பரிமாணங்களை பெற்றிருக்கும் அளவீடுகள் கேட்டிருப்பாங்க எப்பொழுது. இப்போ வந்து ஒரே பரிமாணங்களை பெற்றிருக்காத அளவீடுகள் கேட்குறாங்க. அப்போ கொடுத்துருக்கிறதுல கம்பேர் பண்ணும்போது எதெல்லாம் வந்து பரிமாணங்கள் சமமாக இருக்கோ அதெல்லாம் விட்டுட்டு பரிமாணங்கள் ஒத்திராத நம்ம கண்டுபிடிக்கணும். இதில் வேகம் mu 0 epsilon 0 whole power minus 1/2 அப்படிங்கிற பார்த்தோம் அப்படின்னா வேகங்கிறது வந்து பின்னு எடுத்துக்கிட்டோம், அதுக்கு எல்டி பவர் மைனஸ் 1 தான். அதே மாதிரி அந்த மியூ 0 எப்சிலான் 0 எப்படி எழுதலாம் அப்படின்னா ஹோல் பவர் மைனஸ் 1/2 எப்படி எழுதலாம்னா 1 by mu 0 epsilon 0 whole power 1/2 எழுதலாம். இதுதான் வந்து 1 by square root of mu 0 epsilon 0. இது வந்து என்னென்னா ஒளியின் திசைவேகம் சிக்கு சமம். ஒளியின் திசைவேகம் சாதாரணமாக நேர்கோட்டு திசைவேகம் எதாக இருந்தாலும் உங்களுக்கு என்னது, அதுக்கு பரிமாணம் வந்து உங்களுக்கு எல்டி பவர் மைனஸ் 1 தான். அப்போ ஆக இரண்டும் ஒத்திருக்கிறது. ஆகையால் இந்த ஆப்ஷன் ஏ கிடையாது. திருப்பு விசை மற்றும் வேலை. திருப்பு விசைகள் வந்து torque F, that is W equal to F into D. அது மாதிரி W equal to F into S. இது தொலைவுக்கும் இடப்பெயர்ச்சிக்கும் பரிமாணம் சமம் தான், ரெண்டுமே இங்கே விசை. அப்போ உங்களுக்கு பரிமாணங்கள் சமமாக தான் இருக்கும். சரியா? அப்போது இவை இதையும் கிடையாது, பி ஆப்ஷன் பியும் கிடையாது. அடுத்து உந்தம் மற்றும் பிளாங்க் மாறிலி. உந்தத்துக்கு வந்து என்னது small p equal to m into V, நிறைக்கு வந்து எம், விக்கு வந்து எல்டி பவர் மைனஸ் 1. அது பிளாங்க் மாறிலிக்கு என்னென்னா உங்களுக்கு வந்து E equal to H F அல்லது ஹெச் நியூன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஹெச் is equal to என்னது இ பை நியூ. சரியா? அப்போது இங்கிறது என்னது M L square T power minus 2, நீங்கிறது வந்து என்னதுன்னா உங்களுக்கு டி பவர் மைனஸ் 1. அப்போது M L square T power minus 2, இது மேலே வரும்போது டி பவர் ப்ளஸ் 1 வரும். அப்போ எம்எல் ஸ்கொயர் இது டி பி அடிமான சமமாக அடுக்கு கூட்டும்போது ML square T power minus 1. பாருங்கள், இங்கே உந்த வந்து எம்எல் டி மைனஸ் 1 தான், அதான் ML square T power minus 1. அப்போ ஆப்ஷன் சி தான் நமக்கு என்னது உங்களுக்கு பரிமாணங்களை பெற்றிருக்காத அளவீடுகள். இது தகைவு மற்றும் எங்குணகத்தை பார்த்தோம்னா தகைவுக்கு வந்து என்னது உங்களுக்கு எஃப் பை ஏ. தகைவு வந்து அதையும் செக் பண்ணிக்கலாம். தகைவு வந்து எஃப் பை ஏ. ஓகேவா? அப்போ என்னது இங்கே எம்எல் டி பவர் மைனஸ் 2 வந்து விசைக்கும் எல் ஸ்கொயர் வரும். ஒரு எல் அடித்தோன்னா உங்களுக்கு ML minus 1 T power minus 2 வரும். எங்குணத்துக்கு வந்து என்ன தகைவு பை திரிபு, திரிபுக்கு வந்து பரிமாணம் கிடையாது. அப்போ தகைவுக்கு என்ன இருக்கும் அதே தான் இருக்கும். அப்போ ரெண்டு சமம். அப்போ உங்களுக்கு